Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, முதல் நில அளவை, மறுநில அளவை, இனாம் ஒழிப்பு, எஸ்டேட் ஒழிப்பு, நில உடைமை மேம்பாட்டு திட்டம், நில அளவை, நத்தம் நில அளவை, நகர நில அளவை, இந்த மாதிரியான எல்லா விதமான நில அளவைகளும் எந்தெந்த காலத்தில் எந்தெந்த கிராமத்திற்கு நடந்தது அப்படிங்கிற விவரத்தை ஒரு பெரிய பிடிஎஃபாகவே கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு O S R, R S R, S L R, R S L R, C L R, T S L R, U D R, A register அப்படின்னா இந்த ஆவணங்கள் என்ன, இது எந்தெந்த அலுவலகத்தில் பராமரிக்கப்படுகிறது, நீங்கள் அதனுடைய ஒரு நகலை பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆஃபீஸர், ஒரு அதிகாரிக்கு நீங்கள் இதற்கான விண்ணப்பம் செய்ய வேண்டும், தகவல் அறியும் உரிமை சட்டம் ஆர்டிஐயில் வந்து நீங்கள் யாருக்கு விண்ணப்பம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது பற்றி சென்னையில் இருக்கக்கூடிய நில அளவை மற்றும் நில வரி திட்ட ஆணையரகத்திலிருந்து இரண்டாயிரத்தி பதினஞ்சு இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே ஒரு கடிதத்தை வந்து மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர்கள், மத்திய நில அளவை அலுவலகத்தினுடைய இணை இயக்குனர் மற்றும் மாவட்ட அனைத்து மாவட்ட உதவி இயக்குநர்கள், அப்புறம் ஆவண ஆவண காப்பகம் எழும்பூரில் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய உதவி ஆணையர், இவங்க எல்லாருக்குமே ஒரு லெட்டரை அனுப்பியிருக்காங்க. அந்த லெட்டரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஒருத்தர் திரு ராசு என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வந்து கேட்ட கேள்விக்கு ஒரு சிலர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அப்புறம் அங்கேருந்து மாவ மாநில ஆவண காப்பகம், மத்திய நில அளவை அலுவலகம் அப்படின்ட்டு அலைய விட்டுருக்காங்க. இதனால் நில அளவை ஆவணங்கள் எந்தெந்த அலுவலகத்தில் பராமரிக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு தெளிவுரையை மீண்டும் சம்மந்தப்பட்ட அலுவலகத்துக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்ட்டு வந்து இதற்கான ஆணையம் தமிழ்நாடு மாநில தகவல் ஆணையம் கொடுத்துருக்காங்க. அந்த ஆணையின் ப பின்பற்றி இவங்க வந்து எல்லா ஆஃபீஸ்க்கும் அனுப்பி வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த எந்தெந்த ஆவணம் எந்தெந்த அலுவலகத்தில் பராமரிக்கப்படுது அண்ட் அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பொது தகவல் அலுவலர் யார், மேல்முறையீட்டு அலுவலர் யார் அப்படிங்கிறத வந்து தெளிவாக இதில் மென்ஷனும் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் ஒவ்வொரு ஆவணத்தினுடைய பெயரும் படித்து காட்டிடுறேன், நீங்கள் அதை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நில அளவு பதிவு மேம்பாட்டு திட்டப்பணிக்கு முன்னாடி முன்புள்ள பழைய நில அளவை புலப்படச் சுவடிகள், இந்த பழைய எஃப்எம்பிலாம் எங்கே கிடைக்கும்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கிடைக்கும். இதுக்கான பொது தகவல் அலுவலர் வந்து மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர், மேல்முறையீட்டு அலுவலர், வா மாவட்ட வருவாய் அலுவலர். இதில் என்ன ஒரு விஷயம்னா, உங்களுக்கு எந்த விஷயம்லாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கிடைக்குமோ அதெல்லாம் மாவட்ட ஆட்சியருடைய நேர்முக உதவியாளர் கேட்டு தான் நீங்கள் அனுப்பணும். அண்ட் அதுக்கான மேல்முறையீட்டு அலுவலர் வந்து மாவட்ட வருவாய் அலுவலராக இருப்பார். ஸோ அடுத்து ஆவணத்தின் பேர் என்னென்னா பழைய செட்டில்மெண்ட் பதிவேடு, ஓல்டு செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர் O S R, இது வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்குது. அடுத்து அச்சிடப்பட்ட மறுநிலவரி திட்ட செட்டில்மெண்ட் ஆ பதிவேடுகள் R S R copy, இதுவும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தான் இருக்குது. அடுத்து நிலவரி திட்ட அலுவலர் அலுவலக வழக்கு கோப்புகள், இதுவும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். நிலவரி திட்ட அலுவலகத்தில் தயாரிக்கப்பட்ட நிலப்பதிவேடு நகல் SLR காப்பீஸ், இதெல்லாம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தான் இருக்குது. அடுத்து நகர நில அளவையுடைய மூல ஆவணங்கள் எங்கே இருக்குன்னா மத்திய நில அளவை அலுவலகம் சென்னை, அங்கே தான் இருக்குது. அங்கே நீங்கள் விண்ணப்பிக்கணும்னா நீங்கள் பொது தகவல் அலுவலராக உதவி இயக்குனர் வரைபடம் மத்திய நில அளவை அலுவலகம் சென்னை, இவருக்கு விண்ணப்பிக்கணும். மேல்முறையீடு இணை இயக்குனர் மத்திய நில அளவை அலுவலகம் சென்னை, இவர் தான் மேல்முறையீட்டு அலுவலர். அடுத்து நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தினுடைய மூல ஆவணங்கள் எங்கே கிடைக்கும்னா தமிழ்நாடு ஆவண காப்பகம் எழும்பூர் இருக்கு இல்லைங்களா, அங்கே கிடைக்கும். இதற்கு நீங்கள் அதனுடைய உதவி ஆணையருக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் மனு செஞ்சு அவர் பொது தகவல் அலுவலராக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆணையர் அவர்களை நீங்கள் மேல்முறையீட்டு அலுவலராக தொடர்பு கொள்ளலாம். அடுத்து நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட ஆ பதிவேடு மற்றும் நத்தம் அடங்கல் எங்கன்னா அதுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கும். இங்கே பொது தகவல் அலுவலர் யாருன்னா துணை வட்டாட்சியர், அங்கே வட்டாட்சியர் வந்து மேல்முறையீட்டு அலுவலராக இருப்பார். வட்ட வட்டாட்சியர் அலுவலகம் சம்பந்தப்பட்டுட்டாவே தலைமையிட துணை வட்டாட்சியர் தான் பொது தகவல் அலுவலராக இருப்பார். வட்டாட்சியர் அவர்கள் உங்களுக்கு மேல்முறையீட்டு அலுவலராக இருப்பார். அடுத்து நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட சிட்டா மற்றும் நத்தம் சிட்டா, இதுவும் சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் தான் இருக்கும். அடுத்து நில உடைமை பதிவேடு பதிவு மேம்பாட்டு திட்ட கிராம படங்கள், இந்த கிராம படங்கள்லாம் எங்கே இருக்கும்னா சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் தான் இதுவும் இருக்கும். நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட புலப்படச்சுவடி மற்றும் நத்தம் புலப்படச்சுவடியும் சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் தான் இருக்குது. அடுத்து நத்தம் மூல ஆவணங்கள் புலப்படம், இது எங்கே இருக்குன்னா தமிழ்நாடு ஆவண காப்பகம் எழும்பூர் சென்னை எட்டு இங்கே தான் இருக்குது. இதுக்கு உதவி ஆணையர் பொது தகவல் அலுவலராகவும் ஆணையர் அவர்கள் மேல்முறையீட்டு அலுவலராகவும் இருப்பாங்க. அடுத்து நகர அளவை பிளாக் வரைபடங்கள் மற்றும் நில பதிவேடு எங்கே இருக்குன்னா சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகம். அடுத்து பைமாஷ் ஆவணங்கள், நத்தம் நில வரித்திட்ட ஆவணங்கள், இனாம் பதிவேடுகள், கிராம பழைய ஆ பதிவேடுகள் மற்றும் இனாம் ஒழிப்பு சட்ட ஆவணங்கள், இதெல்லாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உங்களுக்கு கிடைச்சிரும். கிராம வரைபடங்களினுடைய விற்பனை பிரதிகள் எங்கே கிடைக்குன்னா உதவி இயக்குனர் சம்பந்தப்பட்ட நில அளவை அந்த மாவட்டத்துடைய நில அளவை பதிவேடுகள் துறை, மத்திய நில அலுவலக மத்திய நில அளவை அலுவலகம் சென்னை. தொழில் இது யார்கிட்ட நீங்கள் கேட்கணும்னா தொழில்நுட்ப மேலாளர் சம்பந்தப்பட்ட நில மா சம்பந்தப்பட்ட மாவட்ட நில அளவை பதிவேடுகள் துறை மற்றும் உதவி இயக்குனர் வரைபடம் மத்திய நில அளவை அலுவலகம் சென்னை இவரும். அடுத்து இந்த உதவி இயக்குனர் வந்து மேல்முறையீட்டு அலுவலராகவும் இருப்பாங்க. அடுத்து வரக்கூடிய வட்டத்தினுடைய வரைபடங்கள் அதனுடைய விற்பனை பிரதிகளுக்கும் சேம் அதே வந்து ஆஃபீஸில் தான் கிடைக்கும். அடுத்து மாவட்ட வரைபடங்களும் சேம் அதே தான், அதே ஆஃபீஸர்கிட்ட தான் கிடைக்குது. மேலும் இதில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா பட்டியலில் குறிப்பிட்டுள்ள மேற்படி ஆவணங்களின் நகல்கள் கோரி மனுக்கள் பெறப்பட்டால் உரிய காலத்திற்குள் நடவடிக்கை எடுத்து மனுதாரர்கள் கோரும் ஆவணங்களின் நகல்கள் வழங்கும்படி சம்பந்தப்பட்ட பொது தகவல் அலுவலர்கள், மேல்முறையீட்டு அலுவலர்கள் ஆகியோர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இனிவரும் காலங்களில் தகவல் பெறும் உரிமை சட்ட பிரிவுகளில் பெறப்படும் மனுக்களின் மீது நடவடிக்கை எடுப்பதில் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும் எனவும், நில உரிமை ஆவணங்களின் விவரம் கோரும் மனுதாரர்களின் மனுக்கள் சரிவர பரிசீலிக்காமல் பரிசீலிக்காமல் அவர்களை வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து மாநில ஆவண காப்பகத்திற்கும் மத்திய நில அளவை அலுவலகத்திலும் அலையவிடக்கூடாது எனவும், மனுதாரர்களுக்கு உரிய விவரங்களை சரியான உரிய அலுவலகம் மூலம் பெற்றுக்கொள்ளும் வகையில் இப்பட்டியலில் கண்டுள்ள விவரங்களின்படி அறிவிக்கப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறோம். யாருக்காச்சும் சப்போஸ் நீங்கள் தப்பி தவறிக்கிட்ட பொதுமக்கள் தவறாக அனுப்பிட்டாலும் அந்த கன்சர்ன் ஆஃபீஸர் என்ன பண்ணணும், சரியான இடத்துக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லெட்டரை வந்து நான் உங்களுக்கு வந்து கீழே லிங்க்கில் கொடுத்துறேன். அந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் இந்த லெட்டரை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு வட்டத்திலையும் ஒவ்வொரு கிராமத்துக்கும் எந்தெந்த வருடங்களில் என்னென்ன விதமான நில அளவை நடந்தது அப்படிங்கிறதையும் இங்கே நமக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதுக்கான பிடிஎஃப்பையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இது எக்ஸாம்பிள் தான். இது மொத்தம் அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேஜ் இருக்குது. எல்லா தமிழ்நாட்டினுடைய எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இது என்ன, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம்னு இருக்குது. ஆரணி வட்டத்தில் இது காட்டுக்காநல்லூர்னு ஒரு கிராமம். இந்த கிராமத்தை வந்து இது ரயத்துவாரி கிராமமா, இது இனாம் ஒழிப்பு கிராமமா, எஸ்டேட் ஒழிப்பு கிராமமா, கிராமத்தினுடைய வகை, ஆரம்ப நில அளவை எப்போ நடந்தது, அதனோட டாக்குமெண்ட் எங்கே வச்சுருக்காங்க, மறுநில அளவை இந்த கிராமத்துடைய இது எப்போ வர எந்த வருஷம் நடந்தது, இதனோட டாக்குமெண்ட் எங்கே வச்சுருக்காங்க, அடுத்து இனாம் ஒழிப்பு எஸ்டேட் ஒழிப்பு ஏதாச்சும் இந்த கிராமத்தில் நடந்துருந்துச்சுன்னா அது எப்போ நடந்தது, எங்கே வச்சுருக்காங்க, நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டம் குணுசு நில அளவை இது எப்போ நடந்தது, அதனோட ஆவணம் எங்கே வச்சுருக்காங்க, நத்தம் நில அளவை எப்போ எந்த வருஷம் செஞ்சுருக்காங்க, அதனோட ஆவணம் எங்கே பராமரிக்கப்படுது, அடுத்து நகர நில அளவை இந்த இந்த கிராமத்துக்கு இல்லை, சப்போஸ் அது நகரமாக இருந்துச்சுன்னா அது எந்த வருஷம் நடந்தது, அதனோட ஆவணம் எங்கே பராமரிக்கப்படுதுன்ட்டு இந்த மாதிரி தமிழ்நாட்டுடைய அனைத்து கிராமங்களுக்கும் ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு நகரத்துக்குமே இதில் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எங்கே வந்து உங்களோட டேட்டாவானது மெயின்டைன் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள், இதில் நகரத்துக்கும் கொடுத்துருக்காங்க. நகரத்துடைய டேட்டாவையும் இந்த நகர நிலப்பதிவேடு நில அளவை எப்போ நடந்தது அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் முக்கியமாக பயன்பெற்று உங்களுக்கு எந்த விதமான தமிழ்நாட்டினுடைய எந்த கிராமமாக இருந்தாலும் எந்த வருஷம் நடந்ததுன்னு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோவை நம்ம பார்த்துட்டோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்ம நம்புகிறோம். இதில் நீங்கள் எந்த விதமான அலைச்சலும் இல்லாமல் உங்களோட பழைய டேட்டாஸை ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோஸில் டவுட் இருந்தால் அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி எல்லா வீடியோஸையும் பாருங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.